அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, உன்னோட சகவாசம் சரியில்லை, கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னா, இந்த நம்மளோட நட்பு வட்டாரத்தை எப்படி வச்சுக்கிறது?
இது எல்லாருக்கும் எல்லாரும் சொல்லி நிற்கிறது.
ம்.
ஆனா கூடா நட்பு, நீ முதல்ல சரியா இருக்கிறியான்னு பார்க்கணும்.
ம். ம். ம்.
நீ சரியா இருந்தீன்னா கூடாதவங்க கூட போய் ஏன் கூடன?
ம்.
நீ சரியா இருந்தீன்னா கூடி இருக்க மாட்டேன்.
கூட இருக்க மாட்டேன்.
நீ சரியில்லாதால் தானே கூடாதவங்க கூட போய் கூடின.
ம்.
அப்ப நீயே முதல்ல சரியில்லை. ஆனா அதை தான் சொன்னேன் நான் முதல்ல, மனுஷன் செய்யற தவறை அவன் ஏத்துக்கிறதே கிடையாது.
ம். ம்.
ஒண்ணு விதி மேல போடுவான், இல்லை கடவுள் மேல போடுவான்.
ம்.
இதுதான் மனிதனுடைய பழக்கமா மாறி போச்சு. நான் செய்தங்க தவறு, இது சரியில்லாம போச்சுங்க அப்படின்னு ஒத்துக்கவே மாட்டான். நான் எவ்வளவு சிரமப்பட்டு செய்தங்க, நடக்காத போச்சுங்க, கடவுள் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டுவான்.
ம்.
இது இயல்பான குணமா மாறி போச்சு. யாரையுமே குறை சொல்லி வாழாம பழகணும் கூடுமான அளவுக்கு.
ம்.
குறை எப்ப சொல்லணும்? அது உண்மையான குறையா இருந்தால் சொல்லலாம்.
சொல்லலாம். ம்.
ஆனா கற்பனை குறையெல்லாம் ஒருத்தர் மேல சொல்லிக்கிட்டு தெரிஞ்சோம்னாக்கா அதுவே நீ குறையானவன் அர்த்தம் அது. அப்ப நீ முழுமையானவன் இல்லை, இன்னும் உனக்கு முழுமையா புரிஞ்சிக்கல நீ அப்படின்றத உனக்கே நீ போய் கேட்கணும்.
ம்.
ஆனா நீ கேட்கறதே கிடையாது. நீ அடுத்தவனையே குறை சொல்லி வாழும்போது உன் கண்ணில் கண்டதெல்லாமே குறையாவே தெரியும்.
ம்.
அவன் வாழ்க்கை அவன் வாழறான், நமக்கு என்ன? அவனுக்கு பிடிச்சது அவன் வாழறான், நமக்கு என்ன அப்படின்னு போனோம். நீ அவனை குறை சொல்லி நீ என்ன அவனை போய் திட்டுற முடியுமா?
ம்.
வள்ளுவன் சொல்றான், ரொம்ப அழகா சொல்றான்.
ம்.
ஒரு நட்பு கொண்டாடுற, அவன் நல்லவனோ கெட்டவனோ நீ நட்பு ஆகும்போது தெரியாது.
ம்.
ஆனா நட்பு உண்டான பிறகு பழகிட்ட பிறகு உன்னுடைய நண்பன் செய்யற தவறு, அப்போ நீ என்ன பண்ணணும்? உண்மையான நண்பனா தான் அவனை திருத்தணும். நீ திருத்தி பார்க்கணும். திருந்தனா பார்க்கணும், அவன் கூட இருக்கணும். திருந்தலைன்னா நீ அவனை விட்டு விலகணும்டா. நீ அவன் கூடவே இருந்தீன்னா அவனை விட மோசமானவன்டா நீன்றார்.
ம்.
அது மாதிரி ஒரு கெட்டவன்னு தெரிஞ்சிருந்தா அவனை விட்டு விலகணும்.
ம்.
அவன் கூடவே உறவாடினா நீ அவனை விட கெட்டவனா இருந்தா தான் அவன் கூட உறவாடின்னு இருப்ப. அந்த மாதிரி உறவுகளை பகுத்து பார்க்கணும்.
சொல்லு,
அப்போ நான் சரியாக இருந்துட்டேன்னா இந்த மாதிரி ஆளுங்களாம் என்னை தொட மாட்டாங்க, சேர மாட்டாங்க.
ஏன் சேர போற நீ? சேர மாட்டியே.
ம்
நான் தான் சொல்றேனே, யாரையுமே உறவாக்காத, யாரையுமே பகையாக்காத.
ம்
எல்லாரும் ஒரு உருவங்கள் பார்த்த பார்த்த நல்லா நல்லா அப்படியே போ, உனக்கு ஆபத்தே கிடையாது. ஒட்டி உறவாடும் போது தான் உனக்கு பிரச்சனையே வரும். அது உறவுல இருந்தாலும் சரி, இல்லை பகை வேற இடத்துல இருந்தாலும் சரி, எப்ப அதிகமான உறவுகள் ஏற்படுதோ பிரிவு வரும்போது அதுதான் துன்பத்தை கொடுக்கும். அதிகமான உறவுகள் எப்போ இல்லையோ அப்ப பிரிவு வரும்போது துன்பத்தை கொடுக்காது.
ம்
இதுதான் உறவுனுடைய நிலை.
ம்
இன்னொரு சாமி, சஞ்சிதம் உணர வைத்த குருவே போற்றி.
ஆமாம்.
சஞ்சிதம்னா என்ன சாமி?
சஞ்சீதம்ன்றது என்னன்னா போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம். ஏற்கனவே இறைவன் நம்ம பார்க்குறான், நம்ம செஞ்ச பாவத்தெல்லாம் மொத்தமாக கொடுத்தா இங்கே நம்மலாம் வாழவே முடியாது. ஒரே நாளில் நம்மளை கைத்து பிடிச்சி போட்டுக்கணும். ஆனால் அப்படி விடலை. அதனால என்ன பண்ணுறான், இது ஒரே நாளில் பத்தாது, இது கொஞ்சம் அறிவு வரணும். என்ன பண்ணுறான், நம்ம செஞ்சதெல்லாம் கணக்கு போட்டு கொஞ்சம் கொடுத்தா போதும், இதெல்லாம் அவ்வளோதான் தாங்க முடியும் அப்படின்னு கொஞ்சோண்டு கொடுத்து வைக்கிறான். நம்ம பிறவிக்கு ஆரம்பம் அதுதான். அதனால தான் நான் சொல்கிறேன், திருமூலர் சொல்லுவார், எப்பா எல்லாரும் இவருக்கு பிறந்தான் அவருக்கு பிறந்தான்றீங்க, அந்த மாதிரிலாம் யாருக்கும் பிறக்கல. உன் அப்பன் உண்மையிலே யாருன்னா இந்த கர்மா தான் முதல் அப்பன். அதானே சாமி, கர்மான்னு ஒன்று இல்லைன்னா இங்கே பிறவிக்கே வேலை இல்லை, பிறவிக்கே வேலைன்னா அப்பாவுக்கே வேலை இல்லை. அப்போ முதல் அப்பா நமக்கெல்லாம் யாருன்னா கர்மா தான் முதல் அப்பா. அதனால தான் மான் கன்று, மானுன்றது கர்மா, அதோட புள்ளடா நீ அப்படின்னாரு. அப்போ உண்மையான அப்பா யாருன்னு இனிமேல் கேட்டால் என்ன சொல்லுவீங்க? கர்மா, நாம செஞ்ச கர்மா தான் நமக்கு அப்பன். அந்த கர்மானு இல்லைன்னா நம்ம பிறக்க வேண்டிய வேலை இல்லை, பிறக்க வேண்டிய வேலை இல்லை, நமக்கு அப்பா அம்மா அட்ரஸ் சொல்றதுக்கு அட்ரஸுக்கே வேலை இல்லை. அப்போ ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு, அதுதான் சஞ்சித கர்மா.
சஞ்சிதம்.
அதை வச்சுக்கின்னு தான் இங்கே வாழ்க்கையை தொடங்குறோம் நம்ம. சரிங்களா?
இன்னொன்று சாமி, சரவோட்டம் எனக்குள் ஓட வைத்த குருவே போற்றி.
ஆமாம்.
சாராசரம் சராசரம் அறிய வைத்த குருவே போற்றி.
சராசரம். ஆமாம்.
இதுக்கு என்ன சாமி வித்தியாசம்?
சர ஓட்டம், சரம் பார்த்தாலும் பரம் பார்க்கலாம், நம்மக்கிட்ட ஒரு புக்கே இருக்குது. அப்போ அந்த சர ஓட்டம், இப்போ உங்களுக்கும் சாதாரண மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மூச்சு அழகாக வெளியவும் உள்ளேயும் போய் வந்தால் நம்ம சாதாரண மூச்சு. ஏன் அது வெளியே உள்ளே போகணும் அப்படின்னா, கண்ணு எங்கே பார்க்குதோ மனசு அங்கே போயிடும், மனசு எங்கே போகுதோ மூச்சு அங்கே போகும். இது மூணு பொருள் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு. கண்ணு எங்கே பார்க்குதோ ஆட்டோமேட்டிக்காக மனசு அங்கே போகும், காது என்ன கேட்குதோ அங்கே போகாது. எல்லா பொருளும் உடம்புக்குள்ளே தான் இருக்கும். இந்த கண்ணு மட்டும்தான் எல்லாத்தையுமே புச்சுன்னு வரும். அப்போ கண்ணு ஓடின உடனே மனசு ஓட ஆரம்பிக்குது, மனசு ஓடின ஆரம்பிச்சு என் மூச்சும் ஓட ஆரம்பிக்குது. மூணு பொருள் ஒன்றுக்கு ஒன்று. ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம, வெளியெல்லாம் நீ இல்லைடாப்பா, நீ எங்கே இருக்கிற தெரியுமா? ஐயா சொல்லுவார், எப்பா ஊரை பார்க்காத. ஏன் பார்க்காதன்னா ஊர் எப்பவுமே இருக்கும், உனக்கு முன்னாடியே இந்த உலகம் இருந்தது, நீ போனாலும் இந்த உலகம் இருக்கு தான் போகுது. அப்போ எப்பவுமே இருக்கிற பொருளை பற்றி உனக்கு என்ன கவலை?
நீ இல்லைனாலும் அது கவலைப்பட போறதில்லை, நீ இருந்தாலும் ஆகா ஓகன்னு கொண்டாட போகிறதும் கிடையாது. உன்னை நீ எவ்வளோ இந்த கோடிக்கணக்கான தூசுல நீ ஒரு தூசு, அந்த ஒரு உண்மை புரியாதனால நான் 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 போகிறேன். அப்போ என்ன சொல்கிறார் அவரு? எப்போ உலகத்தை பார்க்காத உன்னை பாரு அப்படின்றாரு. சரி, உலகத்தை பார்க்க வேணாம், இது புரியுது. உன்னை பாருன்னா நான் எங்கே இருக்கிறேன் எனக்கு தெரியணும். நான் எங்கே சாமி இருக்கிறேன், எங்கே இருக்கிறேன்? இப்போ இந்த ஹாலில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. 10 நாடியில் 3 நாடி முக்கியமான நாடி. 10 நாடி தச நாடி இருக்கு. அந்த தச நாடியில முக்கியமான நாடி எதுன்னா 3 நாடி. இடகலை நாடி, பிங்கலை நாடி, சுழுமுனை நாடி. அப்போ இப்போ நாம எல்லாம் நினைவுல நினைக்கிறோம், தூங்கல, கனவும் காணல, அப்படியே சாட்சாத் நினைவில் இருக்கிறோம். இப்போ நினைவு நிலையில நாம எங்க இருக்கிறோம்னா இந்த சுழுமுனையில இருக்கிறோம். ஆனால் தான் நம்ம பார்வை எங்க பார்க்க சொல்றாரு? மேலே தூக்கி மேலே பார்க்கணுன்றாரு. அப்போ எங்க பார்த்துன்னு இருக்கிறோம்? நம்மளை நோக்கி நாம பார்க்குறோம். ஐயா சுழுமுனையில பார்க்க சொன்னார் இல்லை, அங்கே தான் நான் இருக்கிறேன். ஏன் நினைவு நிலையில இருக்கிறேன்? அப்போ என் உயிர் எங்கே இருக்குதுன்னா இங்கே தான் நின்று இருக்குது. அப்போ என் உயிரை நோக்கி, அப்போ உன்னை பாருன்றதுக்கு அதான் அர்த்தம். அப்போ நான் பார்க்கக்கூடிய பார்வை சுழுமுனையில் பார்க்குறேன், ஏன்னா அங்கே தான் நான் இருக்கிறேன். புரியுதுங்களா? அப்போ இந்த ஓட்டத்தில் போகும்போதுன்னா சர ஓட்டம் ஓட வைத்த குருவை போற்றி, சராசரம் எல்லாம் அறிய வைத்த.
குருவே போற்றி.
அப்போ இப்படி போய் வர மூச்சால உலகத்தை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா ஒன்னே புரியாது. தன்னையே தெரியாத உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியுமான்னு தெரியவே முடியாது. அது ஒரு பெரிய சாப்டர். நம்ம சின்ன புத்தகம், கையடக்கமான புத்தகம் தான். நான் என்னை பற்றியே தெரிஞ்சுக்கலன்னா உலகத்தை பற்றி என்னால் தெரிய முடியுமான்னு தெரியவே முடியாது. அது இப்போ ஐயா இருக்கார். ஒரு சிலர் மகான்கள், எவ்வளோ மகான்கள் இருந்துக்கிறாங்க. அவங்க பேசினா பரத்தை மட்டும்தான் பேசுவாங்க, இக வாழ்க்கையை பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா கேட்டால் அதெல்லாம் எனக்கு தெரியாப்பா, அதெல்லாம் ஏன் இங்கே கேட்குறேன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம ஐயா ஒருத்தர் தான் இக வாழ்க்கையை இங்கே சொல்லுவார், பர வாழ்க்கையை பற்றி பேசுவார்.
இக வாழ்க்கையும் சேர்த்து பேசியிருக்காரு.
இந்த மாதிரி இந்த உலகத்தில் இந்த கலியுகத்தில் ஒரு மகான் பிறக்கவே இல்லை.
இதை முடிச்சுட்டு அதை வாங்க தான் சொல்வார் ஐயா.
ஆமாம், நம்ம கேள்விகள் எதுவாக இருந்தாலும் சரி இதுதான் உனக்கு பிரச்சனையா, சரி இந்த பிரச்சனையை தீர்னா ஒரு தேர், எவ்வளோ பேர் தேராக இருக்கலாம், ஆனால் ஒரு சின்ன கல் அதை அப்படியே லாக் பண்ணி வச்சுருக்கோம், நவர விடாமல் வச்சுருக்கோம். அப்போ அந்த ஒரு சின்ன கல்லை நாம் எடுத்து விட்டா அது ஒரு ஆள் ஓடிடும், அழகாக ஓடும் அப்படின்னு என்ன பண்ணாரு, இகத்தில் உனக்கு சந்தேகமாக தான் சரி கேளுப்பா, ஒரு வேளை உனக்கு சந்தேகம் தெரிஞ்சுன்னா நீ பரத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவா அப்படின்னு நம்ம மேலே நம்பிக்கை வச்சு அதை சொல்கிறாரு. ஆனால் நமக்கு நம்பிக்கை வச்சு அந்த காப்பாற்றணுமான்றது அப்பாற்பட்ட வச்சுனேன், எவ்வளோ பேரை காப்பாற்றணும்னு தெரில.
ஆனா ஐயா,
ஆனால் சொன்னது அதுக்காக தான். அப்போ இந்த சர ஓட்டம்ன்றது எதுக்காகன்னா, வெளியே ஓடக்கூடிய இந்த மூச்சு வெளியே ஓடினா இந்த உலகத்தை பற்றி மட்டும் தான் நம்ம காட்டி கொடுக்கும். ஆனால் அந்த வெளி ஓட்டத்தை நிறுத்தி நம்ம உள்முகமாக ஓட்டினா இது தன்னை தானே யாருன்றதை காட்டி கொடுக்கும்ன்றதுக்காக தான் அது.
நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா, ஐயா நிறைய பேர் வந்து கல்யாணமே வேணாம் சொல்லியிருக்க சீடர் கூட ஐயா கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது ஒரு வாழ்க்கை, அதையும் வாழணும், நம்ம கர்மா அப்படியும் கழியும் சொல்லியிருக்காரு ஐயா.
ஆமாம் ஆமாம். ஏன்னா சன்னியாசியோட வாழ்க்கையில் கர்மா கழியாது சாமி, கர்மா கழியவே கழியாது.
கர்மா கிடையாது,
ஏன்னா அவன் அனுபவிக்கிறது ஒன்றுமே இல்லையா, எல்லாத்தையும் இப்போ துண்டை அப்படி ஒதுட்டு போகிற மாதிரி போயினே இருந்துருவான்.
போயிட்டே இருப்பாங்க.
ஆனால் ஒரு குடும்பத்தினால அப்படி ஓடவே முடியாது. அவன் நின்ன நிலையில் நின்றுன்னு பெண்கள் உபதேசம் வாங்கியிருந்தாங்கன்னா ஆணுகிட்ட போராட்டமாக இருக்கும், ஆண் உபதேசம் வாங்கியிருந்தா பெண்கள்கிட்ட போராட்டமாக இருக்கும். அப்போ இந்த போராட்டத்தில் நம்ம ஜெயிச்சு வரோம் தெரியுமா? அந்த ரெண்டுத்துக்கும் நடுவு இருந்ததுன்னா நம்ம கர்மா கழிஞ்சாதான் வரும்.
கழியும்.
அப்போ நம்ம கர்மா அழியக்கூடிய இடமே குடும்பம் தான்,
அதே நேரத்தை விட்டுட்டும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவார் ஐயா.
போகக்கூடாது. ஆமாம், ஏன்னா இது இறைவனால் கொடுத்தது, இதை நீ அனுபவிச்சு தாண்டா என்கிட்ட வரணும்னு என்னை நம்பி கொடுத்துக்கிறான். யாரு? இறைவன் நம்ம மேலே நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்குறான். அப்போ நான் எப்படி இருக்கணும்? அடி தாங்க முடியாது, ஓடிடக்கூடாது. என்ன நம்பி இறைவனே கொடுத்துக்கிறானா, நான் அதை வாழ்ந்து முடிச்சிடறேன்பா. என் வாழ்க்கை 4 பேர் காரியத்தை பண்ண கூட பரவாயில்ல, ஆனால் இந்த வாழ்க்கையை நான் முடிச்சிடுவேன். முடிச்சாதான் பலன்.
ஆமாம்,
இந்த பிறவியில் முடிச்சிட்டா அடுத்த பிறவி சுத்த பிறவி ஆகிடும். அப்போ பிறந்துட்டோம், இன்னொரு பிறவி எனக்கு வேணாம்னு நினைக்கிறோமா, இதில் எவ்வளோ வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு அப்படி தைரியமாக நிற்கணும்.
அட்லீஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும் அடுத்த பிறவியில.
ஆகும், ஆமாம் ஆகும். ஏன்னா பயந்தவனுக்கு தான் ஓடும். நாய் துரத்துதுன்னா பயந்தவனை தான் துரத்தும், நிமிர்ந்து திரும்பி நிற்கிறவனா நாய் கூட துரத்தாது. அந்த மாதிரி கர்மா கூட எங்கே துரத்தோம்னா, ஐயோ வானா வானான்னு ஒன்றா ஓடியாந்துனே இருக்கும். வாடா எது வந்தாலும் வந்து தைரியம் வந்ததுன்னா கர்மா அப்படி நிற்கும், தூரமாக நிற்கும். அதுக்கு தான் ஐயா சொல்லுவார், நீ குடும்பஸ்தனாயிரு, ஆன்மீகவாதியார், அப்புறம் தைரியம் இருக்குதா உனக்கு? முதல்ல தைரியம்னு ஒன்று இல்லைன்னா நீ எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஆள். உங்கள்கிட்ட காசு பணம் இருக்குதா, அது இருக்குதா இருக்குதான்னா அதெல்லாம் அப்பாற்பட்ட பிரச்சனை. அதெல்லாம் போச்சுன்னா உன்னால் நிற்கவே முடியாது. எது போனாலும் ஒரு மனுஷன் அப்படி தைரியமாக நிற்கிறான்னா எதால் நிற்கும்? தைரியம்னு ஒன்று இருந்தால் மட்டும் தான் நிற்க முடியும். ஒரு பெரிய கோடீஸ்வரன் எவ்வளோ சொத்து வேணா போயிருக்கோம், எது போனாலும் ஒருத்தன் தைரியமாக சூசைட்லாம் பண்ணிக்காமல் நிற்கிறான்னு சொன்னால் அவனை எது காப்பாற்றுனா அவன் சொத்தெல்லாம் காப்பாற்றிருக்காது. உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த will power, எது வந்தாலும் இது நான் சேர்த்த பொருள், இது என்னை விட்டு போயிடுச்சு, இது இன்னொரு நாளைக்கு என்னால் சம்பாதிக்க முடியும், ஒரு தைரியம் இருந்தால் மட்டும்தான் அவனால் வாழ முடியும். இந்த தைரியம் இல்லைன்னா அவன் எங்கே போவானா, அதே அருணகிரிநாதர் திருவண்ணாமலை கோபுரத்தில் குதிச்ச மாதிரி நம்மளும் ஒரு கோபுரத்தை தேடி போயிடுவோம். அப்போ அவருக்கு தைரியம் இல்லை, தான் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி திரும்பி பாரு, என்னடா இது கேவலமாக வாழ்ந்துக்கிறோமே, ஆனால் வாழும்போது தெரியல. அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எது பண்ணி வந்து சேத்துல போடும் போதே அதுக்கு அதை விட ஒரு அதுதான் ஐயா அப்பப்போ ஒரு காசு சொல்லுவார். ஒரு முனிவர் வந்து சாக போகிறாரு, ஆனால் பிறவி முடியல, இன்னொரு பிறவி வேணும். அப்போ ஒரு ஞான திசையில் பார்க்குறாரு, எனக்கு இன்னொரு பிறவி இருக்குது, அந்த பிறவியில் தான் நான் முடிக்கணும். அந்த பிறவி எப்படி பண்ணால் நான் பண்ணியாக பிறக்க போகிறேன். அப்போ சீடனை கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு, எப்பா நான் இவ்வளோ பெரிய ஞானியாக இருந்துட்டேன், ஆனால் போதாத காலம் எனக்கு பிறவி முடியல, ஆனால் எனக்கு ஞானத்தில் பார்த்தோம்னா எனக்கு பிறவி பண்ணி வடிவம் எடுக்க போகிறேன், அப்போ என்னை அப்படியே விட்டுடாதீங்க, நான் இந்த பண்ணியா அந்த பண்ணியில் கூட ஒரு அடையாளத்தோடு பிறப்பேன்றார் அவர். நேராக வாங்க, ஒரு வேல் கம்பு எடுத்து வந்து அந்த பண்ணி கழுத்திலே குத்தி என்னை சாவச்சிருங்க அப்படின்றாரு. அப்படின்னு வந்தால் பண்ணியாக பிறந்துட்டாரு. அதே மாதிரி சீடன் என்ன பண்ணாங்க, கண்டுபிடிச்சிட்டு அந்த பண்ணியை அடையாள பற்றி குத்த வரும்போது சொல்கிறாங்க, என்னடி நான் பாருன்னு குழந்தையும் குட்டியுமா சந்தோஷமாக இருக்கிறேன், என்ன போய் குத்தவரேடா பாவின்றாரு. அப்போது அங்கே வாழும்போது நமக்கு எல்லாமே சந்தோஷமாக தான் இருக்கும். அதை விட்டு அப்படி தூரமாக வந்து நின்னோம்னா, ச்சே இதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதுக்காக இவ்வளோ இது பண்ணோம்னு நம்ம இருக்கும். அப்போ விலகி நிற்கணும். நமக்கு அதுதான் சொல்கிறது, நமக்கு வர கஷ்டத்தை அது உள்ளுக்குள்ளவே இருந்து இது ஏன் கஷ்டம்னு பார்த்தோன்னா அதுக்கு விமோச்சனமே கிடையாது. இதே கஷ்டம் இன்னொரு ஆளுக்கு வந்து அவனுக்கு விடை நான் சொன்னால் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு நான் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம்னா என்னோட கஷ்டத்துக்கும் அதில் பதில் இருக்கும். சரிங்களா? எப்பவுமே எல்லாத்தையுமே நான் மூணாவது ஆளாக நின்று பார்க்கணும். எதையுமே வாரி பூசினா விமோச்சனம் இல்லை. சரிங்களா? அப்போ குடும்பம் நடத்துறதே எதுக்காகனா நம்ம கர்ம அழியக்கூடிய ஒரு சிறந்த கருவி தான் குடும்பம். அதனால் பொண்டாட்டி சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லைன்னா ரொம்ப சந்தோஷப்படணும். ஓ ரொம்ப சரியில்லைன்னா நம்ம ரொம்ப கர்மா பண்ணிக்கிறோம், அப்போ சீக்கிரமே நம்ம கர்மாலாம் முடியுதுன்னு சந்தோஷமா இருக்கணும். அங்கே போய் வருத்தப்படவே கூடாது.
அருமை அருமை சாமி.